வெளிநாட்டவர் ஆதார் வாக்காளர் அட்டை பெற்றுவிட்டால் இந்திய குடிமகனாக ஆகிவிட முடியுமா? உயர்நீதிமன்றம் விளக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாட்டில் வாழும் ஒருவருக்கும் அவர் அந்த நாட்டுக்கு சொந்தக்காரர் என்ற வகையில் குடியுரிமை என்ற ஒரு விஷயம் தேவைப்படும் ஒன்றாக உள்ளது. இவ்வகை குடியுரிமை பெறுதல் என்பது நாட்டிற்கு நாடு வேறுபட்ட நடைமுறைகளை கொண்டதாக உள்ளது. இதில் ஒற்றை குடியுரிமை கொண்ட நாடுகள், இரட்டை குடியுரிமை கொண்ட நாடுகள் என்ற வகையிலும் வேறுபடும் தன்மை கொண்டதாக உள்ளது. ஒரு மனிதன் அந்த நாட்டின் குடியுரிமை பெற்ற குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் அந்த நாட்டு அரசால் வழங்கப்படும் அனைத்து வகை சலுகைகளையும் பெற தகுதியுடையவனாகிறான். இவ்வகை குடியுரிமை பிறப்பு வழி குடியுரிமை, பெறப்படும் குடியுரிமை என்ற இரு வகையினதாக அமைந்துள்ளது. ஒருவர் அந்த நாட்டில் பிறப்பதன் மூலம் அந்த நாட்டு சட்ட விதிகள் படி அவர் அந்நாட்டு குடிமகனாக கருதத்தக்க தகுதி பெறுவதன் மூலம் பிறப்பு வழி குடியுரிமை பெறப்படுகிறது. இதற்கு மாறாக ஒருவர் வேறு நாட்டில் பிறந்திருந்தாலும் மற்றொரு நாட்டில் குடியுரிமை பெறுவதற்கான தகுதிகளை பெற்றிருந்து அதற்கென விண்ணப்பித்து அவரது கோரிக்கை ஏற்கத்தக்க வகையினதாக அமைந்தால் அந்நாட்டு அரசாங்கத்தால் வழங்கப்படும் குடியுரிமை பெறப்படும் குடியுரிமையாக கருதப்படுகிறது. இத்தகைய வகையில் ஒருவர் ஒரு நாட்டின் அடையாள அட்டையாக கருதப்படும் வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை போன்றவற்றை பெற்றுவிட்டால் அந்த நாட்டின் குடிமகனாக ஆகிவிட முடியுமா என்ற வினாவிற்கு உயர்நீதிமன்றம் வழங்கி தீர்ப்பு குறித்து இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் மும்பை உயர்நீதிமன்றம். வழக்கு தொடர்ந்தவர் மராட்டிய மாநிலத்தில் வசித்து வரும் பாபு அப்துல் ரூப் சர்தார்.
வழக்கின் சாரம்: மேற்கண்ட நபர் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர் என்றும் அவர் சட்டவிரோதமாக இந்தியாவில் குடியேறியவர் என்ற வகையில் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு விட்டதாகவும், ஆனால் தன்னிடம் தன்னை ஓர் இந்தியன் என்று நிரூபித்து கொள்ள இந்திய அரசிடமிருந்து பெற்ற ஆதார் அட்டை மற்றும் வாக்காளர் அட்டை போன்ற ஆவணங்கள் உள்ளதாகவும், எனவே மேற்படி காவல்துறையின் வழக்கை தள்ளுபடி செய்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்று மனு செய்திருந்தார். மேற்படி வழக்கை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இந்திய நாட்டில் ஒருவர் குடியுரிமை பெற்றவர் என்பதை நிரூபிக்க ஆதார் அட்டை மற்றும் வாக்காளர் அட்டை போன்ற ஆவணங்கள் மட்டும் போதாது என்றும், அவை ஒருவரை அடையாளம் கண்டுகொள்ள மற்றும் சேவைகளை பெறுவதற்கான ஆவணமே அன்றி அவற்றை குடியுரிமைச் சான்றாக கருத முடியாது என்றும், எனவே 1955ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட இந்திய நாடாளுமன்ற குடியுரிமை சட்ட விதிகள் படி ஒருவர் இந்திய நாட்டில் குடியுரிமை பெற்றிருந்தால் மட்டுமே அவர் இந்திய நாட்டின் குடிமகனாக கருதத்தக்கவர் என்றவர். அவ்வாறு இல்லாத வகையில் வெறும் ஆதார் மட்டும் வாக்காளர் அட்டையை பெற்றுவிடுவதன் மூலம் ஒரு இந்திய குடிமகனாக ஆகிவிட முடியாது என தீர்ப்பளித்துள்ளனர். சட்ட விதிமுறைகளை மதிப்போம், சங்கடமின்றி வாழ்வோம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.